ஆரம்ப கட்டத்திலிருந்தே 7 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நான் பயணம் செய்யும் போதே வந்து அன்புமணி அவர்களுக்கும் திரு Ramadoss அவர்களுக்குமான இந்த முடிவெடுக்கிறதுல வந்து மாற்று கருத்து இருந்துக்கிட்டே இருக்கிறதா எனக்கே தெரியும். இவங்க ஒரு முடிவு சொல்லுவாங்க, அவங்க ஒரு முடிவு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை இன்னைக்கு நேற்று இல்லை, பல ஆண்டுகளாக நடக்குது. இன்னைக்கு பூதாகரமாக இருக்கு. இருந்த போதிலும் வாக்கு வங்கி அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வாக்கு வங்கிங்கிறது திரு Ramadoss அவர்களை சுற்றி தான் வாக்கு வங்கி இருக்கும். இது இவர்களுக்கு இந்த வரக்கூடிய தேர்தலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு வரைக்கும் பாமகவோட நிலை இருந்துட்டு இருக்கு. இப்போ உருவாக்கியவர்களுக்கு தானே அந்த மதிப்பு தெரியும், அதை எப்படி எடுத்துட்டு போகணுங்கிற ஒரு விஷயம் தெரியும். உங்களுக்கு அவங்க தான் அந்த இப்போ பாமகங்கிற ஒரு கட்சியை உருவாக்குனாங்க, உருவாக்கி உங்களை சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்குனாங்க, உங்களுக்கு நல்ல பொறுப்பு கொடுத்தாங்க. ஆனால் இந்த கருவி இந்த மாதிரி ஒழிச்சு வச்சிருந்தாங்கிறதுல போய் நம்ம சந்தேகப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அவர் பொய் சொல்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால அந்த கடினமான காலத்துல உங்க கூட பயணித்த தொண்டர்களுக்காகவாவது நீங்க வந்து விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத நான் இங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா, அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் திருமதி Rajeshwari Priya அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன்.
மேம், இப்போ சமீபத்துல வந்து ரெண்டு பேருக்கிட்ட பயங்கரமான பிரச்சனை போயிட்டு இருக்கு, அப்பா மகனுக்கு இடையில. அது எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான். அந்த பாமக கட்சி அப்பாவுக்கு சொந்தமா மகனுக்கு சொந்தமா ரெண்டு பேரும் நான் தான் கட்சிக்கு தலைவர்ன்ற மாதிரி சொல்றாங்களே, அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன மாதிரியான ஸ்டாண்ட் எடுப்பாங்க?
அதாவது பொதுவாக வந்து இது வந்து ஒரு உட்கட்சி பிரச்சனையாகத்தான் நம்ம கருதணும். இது குறித்து நாம் வந்து விரிவாக பேசணும் அப்படிங்கிற ஒரு நெசசிட்டி இல்லை. இருந்த போதிலும் அவங்க வெளிப்படையாக பிரச்சனை இருக்குங்கிறத வந்து கட்சிக்குள்ளேயே பேசிகிட்டு இருந்தால் அதை நம்ம பேச முடியாது. அவங்க வெளிப்படையாக எப்போ வந்து பிரச்சனை இருக்குது, வந்து மகன் வந்து அப்பா பேச்சை கேட்க மாட்டுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோணத்தில் பேட்டிகள்லாம் கொடுத்து ப்ரெஸ் மீட்டை கொடுத்து வார வாரம் திரு Ramadoss அவர்கள் வந்து பேட்டி கொடுத்தாரோ, அதனால் இது குறித்து நாம் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, இது ஒரு கட்சியாக பார்க்கப்படும் போது ஆரம்ப கட்டத்தில் உருவாக்கியவர் திரு Ramadoss அவர்கள் தான். அவருக்கு தான் உரிமைகள், அதுக்கான தலைமை எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கணுங்கிறது தான் உண்மை. இது என்ன மாதிரியான பிரச்சனைங்கிறது இது பலருக்கு குழப்பமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நிறைய அடுத்தடுத்து அவங்களோட பர்சனல் இஷ்யூஸு அது இதுன்னு கொண்டுட்டு வரும்போது இந்த பிரச்சனை எங்கே உருவானது, எதனால் உருவானது, யாரால் உருவானது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் பொதுவாக நான் அந்த கட்சியில் ட்ராவல் பண்ணுங்கிறதன் அடிப்படையில் எனக்கு அந்த காரணங்கள்லாம் எனக்கு தெரியல. ஆரம்ப கட்டத்திலிருந்தே 7 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நான் பயணம் செய்யும் போதே வந்து அன்புமணி அவர்களுக்கும் திரு Ramadoss அவர்களுக்குமான இந்த முடிவெடுக்கிறதுல வந்து மாற்று கருத்து இருந்துக்கிட்டே இருக்கிறதா எனக்கே தெரியும். இவங்க ஒரு முடிவு சொல்லுவாங்க, அவங்க ஒரு முடிவு சொல்லுவாங்க. ஒத்த கருத்துடையவர்களாக ரெண்டு பேரும் இருக்கிறத நான் பார்க்கல. அதனால இந்த பிரச்சனை இன்னைக்கு நேற்று இல்லை, பல ஆண்டுகளாக நடக்குது. இன்னைக்கு பூதாகரமாக இருக்குது. அந்த பூதாகரமாகிறதுக்கான மையப்புள்ளி என்னவா இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே குழப்பமாக தான் இருக்குது. இதில் பாதிக்கப்பட போகிறது என்னவோ அந்த அடிமட்ட தொண்டர்கள் தான். அவங்க கட்சிக்காக அவங்களுடைய வாழ்நாள்லேயே பாதி வாழ்நாளை வந்து கட்சிக்காக கொடுத்து பிற கட்சிகளில் இருக்கிறவங்க அளவுக்கு இல்லை, அதை விடவே இன்னும் ஒரு படி கூடனே சொல்லலாம். இந்த கட்சியில் உழைப்பை போட்டவங்க சொந்த காசை போட்டு பணம் ஈட்டணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்கள் மிக குறைவானவர்கள். பணத்தை சொந்த பணத்தை போட்டு செலவு பண்ணணுங்கிறவங்க நிறையா இருக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் அந்த கட்சி இன்றைக்கி இருந்துட்டு இருக்கு. அவர்களோட நிலை எல்லாமே கேள்விக்குறியாக இருக்குது. இதில் யாருக்கு சொந்தம் யாருக்கு சொந்தம்னு அவங்க லீகலாக போகும்போது அவங்க பைலாவோட அடிப்படையில் தான் போக போகிறாங்க. அதை வந்து அவங்க இந்த 10ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காரு. கட்சிக்கு எதிரான நடவடிக்கை வந்து நீங்கள் வந்து ஒரு கடிதம் கொடுக்கணும் அல்லது ஒரு இது கொடுக்கணும், விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி அதை அவர் கொடுக்கறதா இல்லை போல். ஏன்னா அதனால தான் இரண்டாவது முறை, ஏற்கனவே லாஸ்ட்டு 31 வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. மீண்டும் இப்போ 10ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து அதுக்குள்ளே நீங்கள் ஒரு கடிதமாகவோ ஏதாவது ஒரு விளக்கமோ தரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே கொடுத்து அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குனா அதோட ஸ்ட்ரக்சர் பழையபடி கொஞ்சம் மாறுவதற்கான வாய்ப்பு அமையும். எனக்கு தெரிஞ்சு திரு அன்புமணி அவர்கள் அதை லிசன் பண்ணலை, எந்த விளக்கமும் கொடுக்க தேவையில்லை, நான் தான் தலைவர் அப்படிங்கிற மாதிரி அந்த இதில் ரொம்பவே உறுதியாக இருந்துகிட்டு இருக்காரு. இவரும் அதே சமயத்தில் அதே பிடிவாதத்தோட நீங்கள் வந்து நான் சொன்னது தான் கேட்கணும், தலைவர் கிடையாது செயல் தலைவர் அப்படிங்கிற மாதிரியா அந்த மாதிரியான ஒரு கோணத்தில் நான் சொல்கிறது தான் கேட்கணுங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரோட பிடிவாதம் அப்படிங்கிறது எதில் போய் முடியும், சட்ட ரீதியாக அவங்க போனாங்கன்னா யார் பக்கம் கட்சி வரும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இருந்த போதிலும் வாக்கு வங்கி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வாக்கு வங்கிங்கிறது திரு Ramadoss அவர்களை சுற்றி தான் வாக்கு வங்கி இருக்கும். இப்போ வந்து நிர்வாகிகள் இவர் பக்கம் இருப்பாங்க. அந்த நிர்வாகிகளை கொண்டு வாக்கு வங்கி எப்படி உருவாக்க போறாரு திரு அன்புமணி அவர்களுங்கிறதும் கேள்விக்குறியாக தான் இருக்கும். உருவாக்கலாம், பட் இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பாமகவோட தொண்டர்னு சொல்லக்கூடியவங்க எப்படி பாமக தொண்டரானாங்கன்னா அது திரு Ramadoss அவர்களால் தான் அவங்க வந்து பாமகவுக்குள்ளே வந்திருப்பாங்க, தொண்டராக இருப்பாங்க, காலங்காலமாக அந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போ இப்போ புதிதாக இந்த நிர்வாகிகள் மட்டும் பாமகவா அல்லது தொண்டர்கள் பாமகவா இப்போ பிரிஞ்சு கிடக்கிறது இது மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. அதில் ஏதோ ஒரு சின்ன யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னா அந்த கட்சியோட தொண்டர்களுக்கும் கடினமாக உழைச்ச உறுப்பினர்களுக்கும் எந்த பலாபலனையும் எதிர்பார்க்காம, ஏன்னா அவங்க பெரும்பான்மையாக நீங்கள் சொல்லுது போல் தன் இனத்திற்காக அப்படின்னு சொல்லி நிறைய இன்வால்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருந்தாங்க, இருந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு தொய்வு, என்னடா கட்சி இப்படி ஆயிட்டு, நாம் போட்ட உழைப்பெல்லாம் வீணாக போயிட்டு, இதுக்கு மேலே நம்ம கட்சியிலேருந்து என்ன பண்ண போகிறோம், அல்லது மாற்று கட்சிகளுக்கு போவோமா, வேற எங்கேயாவது போய் சேர்ந்துருவோமா, இந்த மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு மனநிலை இவர்களுக்குள்ளே இப்போ நீடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது அப்படியே காலம் கடத்திட்டே போகிறாங்க. தேர்தலும் நெருங்குது. ஏன்னா தேர்தல் நெருங்கும் போது அவங்க கூட்டணின்னு சொல்லி எங்கே போனாலுமே நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் வலிமையாக இருக்கும். நீங்கள் பிரிஞ்சு இருக்கும் போது அது கூட்டணியில் இருந்தாலும் அது எந்த அளவுக்கு வந்து வாக்கு வங்கியாக, ஆமாம் வாக்கு வங்கியாக மாறும்.
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இப்போ எத்தனை சதவீதம் வரும் அப்படிங்கிற இடத்துல யூகிக்க முடியாத அளவுக்கு இருக்குல்ல. இப்போ இவருக்காக ஓட்டு போடுவாங்களா, அவருக்காக ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற இடம் வந்து யூகிக்கவே முடியாது. நம்ம வேணால் சொல்லலாம், ஆனாலும் அது உறுதியாக உண்மைதான் அப்படி தான் நடக்கும்னு யாராலையும் ஆணித்தரமாலாம் சொல்ல முடியாது. எது வேணாலும் நடக்கலாங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் ஒத்துமையாக இருந்தால் தான் அது ஒரு முழுமையாக இருக்குங்கிறதுல மற்ற கூட்டணி கட்சிகளும் வலுவாக இருப்பாங்க. இப்போ இது இவர்களுக்கு இந்த வரக்கூடிய தேர்தலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு வரைக்கும் பாமகவோட நிலை இருந்துகிட்ருக்கு. இந்த நிலை மாறி அவங்க எப்படி வர்றாங்கங்கிறத நாமும் உங்களை மாதிரி தான் நானும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒரு தொண்டர்களோட சிரமத்தை நான் அப்பப்போ நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இந்த கட்சியில் பயணம் பண்ணாலும் எல்லாரும் எனக்கு சகோதரர்கள் தான், சகோதரிகள் தான். அவங்களோட இன்வால்மெண்ட்டு அதெல்லாம் நான் நேரில் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த சூழல் கொஞ்சம் எனக்கே ஒரு கஷ்டமாக தான் இருக்குது.
இப்போ மேம், இந்த கட்சியை உருவாக்குனது Ramadoss ஐயா. இப்போ இவர் உரிமை கொண்டாடிக்கிட்டு கட்சிக்கு நான் தான் தலைவர்னு சொல்றது சரியில்லை அப்படின்ற விமர்சனத்தை நிறைய பேர் வைக்கிறாங்களே, இதுக்கு உங்களோட கருத்து என்ன?
அது பொதுவான உண்மை தானே. இப்போ உருவாக்கியவர்களுக்கு தானே அந்த மதிப்பு தெரியும், அதை எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிற ஒரு விஷயம் தெரியும். அல்லது இடையிலேயே ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அந்த முடிவு கூட அவங்களுக்கு எடுப்பதற்கான முழு உரிமை இருக்குல்ல. அதனால் நானும் அந்த கருத்துக்கு உடன்படுறேன். எப்பயுமே வந்து அந்த உருவாக்குனவங்களுக்கு அப்படிங்கிற இடத்துல அவர்களுக்கான ஒரு குழந்தைய வந்து ஒரு பெற்று வளர்த்து ஆளாக்குற மாதிரி அர்த்தம். ஒரு கட்சிங்கிறது சாதாரணமாக உருவாகிடாது. அப்போ ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கு நடந்து போய் கஷ்டப்பட்டு அங்கே தங்கி திண்ணையில் தங்கி கட்சியை வளர்த்து வெயில் மழை பார்க்காம பல போராட்டங்களை மேற்கொண்டு சிறைக்கு போய் அநேகமாக Ramadoss அவர்களுக்கு வந்து சிறையில் இருக்கும்போதே நெஞ்சுவலி வந்ததாக கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அந்த அளவுக்கு தன்னுடைய உயிரை கூட துச்சமாக நினைத்து அந்த மாதிரிலாம் இருந்து ஒரு கட்சியை வளர்த்து, ஆனால் அந்த கட்சி மூலமாக எந்த அந்த அரசியல் பதவிக்கும் வர விரும்பலை. அப்போ அந்த இடத்தையும் நம்ம பார்க்கணும். அவர் வந்து ஒரு மேயராக வரணும், ஒரு மினிஸ்டராக வரணும், ஒரு சென்ட்ரல் மினிஸ்டராக வரணும், ஒரு சிஎம்மாக வரணும். அந்த மாதிரியான ஒரு தனியாக நான் வரணுங்கிற எண்ணமும் இல்லாமல் ஒருத்தர் ஒரு கட்சியை உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிற இடத்துல அது உண்மையாகவே அவருக்கு தான் முழு உரிமை இருக்குது, அந்த கட்சிக்குள்ளே என்ன முடிவு வேணாலும் எடுக்கிற உரிமை இருக்குது அப்படின்றது தோணுது. இதில் என்ன பிரச்சனைனா, இடையில நீங்கள் ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு அதை திருப்பி பறிக்கும் போது ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் உள்ளது தானே. அதுதான் இப்போ அன்புமணியால் வந்து அவரால் ஏற்றுக்க முடியாத ஒன்றாக நான் பார்க்கிறேன்.
ஏத்துக்க முடியல,
ஏன்னா நீங்கள் ஒரு பொறுப்பை கொடுக்கறதுக்கு முன்னதாக யோசிச்சிருக்கலாம், நிறைய யோசிச்சிருக்கலாம். இப்போ கொடுப்போமா, இன்னும் காலம் கடந்து கொடுப்போமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சிருக்கலாம். நீங்கள் கொடுத்துட்டு அப்புறம் அது அவரோட பணி சரியில்லை, அவர் வந்து டெவலப் பண்ணல, இன்னும் நல்லா வளர்த்துருக்கலாம் கட்சியை அப்படிங்கிற இடம் வரும்போது அவர் சொல்கிறதா அவர் சொல்கிறாரு. இவ்வளோ நாளாக தூங்குனீங்களா, இன்றைக்கி தான் நடந்து போகிறீங்களா, நடைப்பயணம் போகிறீங்களான்லாம் அவர் விமர்சிக்கிறார்ல Ramadoss அவர்கள். அப்போ அந்த இடத்துல கொடுத்த பதவியை திரு அன்புமணி அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கலையா, அல்லது அவரோட செயல்பாடுகள் இவர் நிறுவன தலைவருக்கு பிடிக்கலையா, இது மாதிரியான நிறைய குழப்பங்கள் இருக்குது.
பிடிக்கலையா?
எப்படி எதுவாக இருந்தாலும் உருவாக்குனவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு கட்டுப்பட்டு தன்னை நிரூபித்து காண்பித்து திரும்பவும் அந்த பதவிக்கு வர்றது ஒன்றும் தவறு இல்லைன்னு எனக்கு தோணுது. அதில் எந்த யுகமும் பார்க்க வேண்டாம். உங்களுக்கு அவங்க தான் அந்த இப்போ பாமகங்கிற ஒரு கட்சியை உருவாக்குனாங்க, உருவாக்கி உங்களை சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்குனாங்க, உங்களுக்கு நல்ல பொறுப்பு கொடுத்தாங்க, உங்களை நாடாளுமன்ற உறுப்பினராக ராஜ்யசபா உறுப்பினராக வர வச்சாங்க. அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் பண்ணியிருக்காங்க. அப்போ தலைவராகவும் ஆக்குனாங்க. அப்போ அவங்களே ஒரு இடத்துல வந்து உங்களை பணிகளை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அதை பாசிட்டிவாக கூட எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் என்னை போன்றவரோட கருத்தை நான் பார்க்குறேன். இதில் மிக புடிவாதமாக இருந்தால் யாருக்கும் எந்த பலனும் இல்லாத மாதிரி ஆயிடுதுல்ல.
இப்போ Ramadoss ஐயா அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. நான் பேசுறதை என் வீட்டுல இருந்து ஒட்டு கேட்கறாங்க, என் வீட்டு சிசிடிவி கேமராவை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. உண்மையாவே இந்த மாதிரி நடந்திருக்குமா, இல்ல அவரா சொல்லிட்டு இருக்காரா?
இல்லை, அவராலாம் சொல்ல முடியாது. ஏன்னா காவல்துறை வந்து அந்த கருவிகள்லாம் எடுத்துகிட்டு போனது அப்படிங்கிறதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ அவராக சொன்னால் இது யூகிக்க கூட முடியாத ஒரு குற்றச்சாட்டு இல்லை. நீங்கள் குற்றச்சாட்டில் பலவிதம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்கெலாம் இது நம்ம யாரும் யோசிச்சே பார்க்க முடியாது. என்னோடய வீட்டில் வந்து ஒரு கருவி இருக்குது, அது ஒட்டு கேட்குற கருவி இருக்குது அப்படிங்கிற அளவுக்குலாம் நம்ம யாருமே யோசிக்க மாட்டோம். ஸோ அதனால் அதில் வந்து பொய் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இது வேறு விஷயத்த வேணால் நீங்கள் அது பொய்யா இருக்குமா உண்மையாக இருக்குமா நம்ம வேணால் ஆய்வுக்கு போகலாம். இப்போ வந்து பாட்டிலால் அடித்தார் அப்படின்னு சொல்லும்போது அது உண்மையாக இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா அது வரலாம். ஆனால் இந்த கருவி இந்த மாதிரி ஒழிச்சு வச்சுருந்தாங்கிறதுல போய் நம்ம சந்தேகப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் பொய் சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. பெரும்பான்மையாக அவர் சொல்கிறது பொய்யாக இருக்குமா அப்படிங்கிற இடமே வந்து நமக்கு ஒரு டவுட்டு தான். அவர் ஏன் பொய் சொல்லணுங்கிற இடத்துக்கு நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. இதுதான், இதுலலாம் எந்த பொய்யும் இருக்காது. கண்டிப்பாகவே அது நடந்திருக்கும். அது நடத்தினவங்க யாருங்கிறது வேணால் நம்ம சந்தேகமாக வைக்கலாம். ஏன்னா இன்னும் ஆய்வு பண்ணலை, அது யாருன்னு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லலை, அதோட டீட்டெயிலாம் யாரோட மொபைல் நம்பருக்கு போணுச்சு, அந்த ஒட்டு கேட்குற கருவிலேருந்து எந்த எண்ணுக்கு பொருத்தப்பட்டிருந்துச்சு, அந்த எண்ணு யாருடையது, அது யார் பேரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதை யார் அந்த இதை கேட்டுட்டு இருந்தாங்க, ஹூஸ் ரிசீவர், யார் இதை ரிசீவ் பண்ணியிருக்காங்கங்கிற விஷயத்த இன்னும் வெளியிடலை. அதனால் இவங்க தான் வச்சாங்க அவங்க தான் வச்சாங்க நம்ம பேச முடியாது. ஆனால் அந்த ஒட்டு கேட்குற கருவி இருந்தது அவர் சொன்னதுங்கிறது கண்டிப்பாக 100% உண்மை அப்படிங்கிறத அந்த வட்டாரத்தில் உள்ளவங்களும் சொன்னாங்க.
இந்த பிரச்சனைக்கான ஆரம்ப புள்ளி என்னவா இருக்கும் அப்படின்னா, சௌமியா அவர்களை வந்து தேர்தல்ல நிறுத்தினது, Ramadoss ஐயா அவர்கள் வேண்டான்னு சொல்லியும் அதை மீறி அன்புமணி அவர்கள் தேர்தல்ல நிக்க வச்சாரு அப்படின்றதுல ஆரம்பிச்சுதான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சுத்து வட்டாரங்கள்ல இருந்து பல தகவல்கள்லாம் வருது. இதை நம்பலாமா? இதுதான் காரணமா இருக்குமா?
இல்லை, இதுவும் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு வேணால் எடுத்துக்கலாமே தவிர இதுதான் காரணம்னு எடுத்துக்க முடியாது. நான் குறிப்பிட்டது போல் எனக்கு தெரிஞ்சு 7 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது, முடிவுகள் எடுக்கும்போது அந்த முடிவில் வந்து அவர் ஒரு முடிவு எடுத்தால் அதை ஏற்றுக்கிறது இல்லை, இவர் ஒரு முடிவு எடுக்கிறது, இந்த சம்பவங்கள் நிறைய நடந்திருக்குங்கிறதுனால காரணங்கள் இதுதான் முழு காரணமாக இருக்காது. இது ஒரு ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கும். இப்போ எந்த விஷயம் கடினமாக ஒரு எண்டுக்கு வருதுன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து ஒரு காரணம் இருக்காது. அதுவும் ரத்த சொந்தங்களுக்குள்ளெல்லாம் ஒரு இவ்வளோ வெளிப்படையாக வந்து பொதுவெளியில் வந்து இவ்வளோ பெரிய தகவல்களை இவ்வளோ பெரிய அலிகேஷன்ஸ்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து அது அது வந்து ஒரு காலம் வந்து ஒரு சோதிச்சு என்ன அப்படி பண்ணுறாங்க, என்ன இப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே தான் வெளியில் வரும். அந்த பொறுமையை இழந்து அவங்களோட செயலில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கும் போது தான் அந்த வெளியில் வரக்கூடிய அளவுக்கு அவங்க பேச ஆரம்பிப்பாங்க பொது வெளியில். அதன் அடிப்படையில் இது பல ஆண்டுகளாக பல நாட்களாக இவங்க சொல்கிறது போல் இந்த பொதுக்குழு இப்போ ஒரு மாதத்தில் வந்தது, இந்த 2 மாதத்தில் கோபமாயிட்டாங்க அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. பல ஆண்டுகளாக அவங்க மனசுக்குள்ளே இருந்த குமுறல், அந்த குமுறலை வெளிப்படுத்த முடியாமல் கால சூழ்நிலையில் மகன் அப்படிங்கிறதன் அடிப்படையில் அவங்க அதை மூடி மறைச்சிருந்துருக்கலாம். அதோட அடுத்தடுத்த லெவல் போய்கிட்டே இருக்கும்போது அதில் இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்க முடியாது, நம்ம உருவாக்கின கட்சி தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிற இடத்த நோக்கி அவர் நகர தொடங்கி இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட பார்வையாக இருக்கு.
இப்போ அன்புமணி அவர்கள் வந்து பெருசா பொதுவெளியிலையா இருக்கட்டும் இல்ல எங்கேயுமே வந்து Ramadoss ஐயா இப்படி அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு எதுவுமே பெருசா சொல்லல. ஆனா Ramadoss ஐயா வந்து வார வாரமோ இல்ல 10 நாளைக்கு ஒரு தடவையோ பிரஸ் மீட் வச்சு அவர் இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு அப்படின்ற மாதிரி தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வச்சுட்டே இருக்காரு. இது ஒரு கட்சிக்குள்ளனா பரவாயில்ல, ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற சண்டையில.
இல்லை, இவரோட தன்மை அவரோட தன்மைங்கிறது வேற வேற மாதிரி இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து வெளிப்படையாக வந்து இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது அவரோட இயல்பாக இருக்கும், Ramadoss ஐயா அவர்களோட இயல்பாக அது இருக்கலாம். நீ என்ன பேசினாலும் அதை வந்து நான் எதுவுமே கேர் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதும் ஆல்மோஸ்ட் இதை விட அது கொஞ்சம் டேஞ்சராக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா முதல் முதல்ல வந்து ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தும் போதே அதை வந்து ஒரு வெகுளித்தனமாக வந்து ஏன் இப்படி சொல்கிறீங்க, என்ன பிரச்சனை, இது ஏன் இப்படி வெளியில் சொல்லணும், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையே இவங்க ப்ரெஸ் மீட் வச்சு சேர்ந்து பேசி குடும்பத்துக்குள்ளே பேசி திரும்ப ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அதை சால்வ் பண்ணி இருந்திருக்கணுங்கிறது தான் எல்லாருமே விருப்பப்பட்டது. அந்த கட்சியில் உள்ளவங்க விருப்பப்பட்டது அதுதான். அப்போ அது எப்போ அதிகமாயிட்டே போகுது, ஏன் வாரம் வாரம் வந்து அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாருன்னா இவர்கிட்டேருந்து எந்த ஒரு அந்த மாதிரியான ஒரு அப்ரோச் இல்லை. அந்த அப்ரோச் அப்படிங்கிறது இப்போ ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றம் சாட்டுறாங்கன்னா அது யாரோ மூன்றாவது நபர் குற்றம் சாட்டினா அதை நம்ம கண்டுக்காம போகலாம். இப்போ அவமரியாதை அப்படிங்கிற இடம் எப்போ வருதுன்னா, நான் ஒருத்தர் ரத்த உறவாக இருக்காங்க, சொந்த அப்பாவாக இருக்காங்க, அவங்க சொல்கிறத நான் கண்டுக்காம போகிறேன்னா அதை நான் அவங்கள அவமதிக்கிறதா தான் அர்த்தம். இவர் வந்து தன் வாயால் எடுத்து இந்த மாதிரி பிரச்சனைகளை ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறது ஒரு ரகம்னா, அதுக்கு எந்த பதிலுமே கொடுக்காம அவமதிக்கிறதுங்கிறது இதை விட மோசமான ரகம் அது. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
ஒரு மூணாவது நபர் யாரோ ஏதோ விமர்சனம் பண்றாங்க, அதை கடந்து போறோம்னா அது எல்லா அரசியல்வாதிக்கும் இயல்பு. இப்ப நானாக இருந்தாலும் எனக்குமே 1008 விமர்சனங்கள் இருக்கும். என்னோட கருத்துல முரண்படுவாங்க, என் கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லுவாங்க, ஆபாச வார்த்தைகள்ல போல கமெண்ட் கொடுப்பாங்க. யாரோ எவனோ பேசுறான், அவனை நமக்கு தெரியுமான்ட்டு நம்ம போறோம், கடந்து போறோம். புரியுதா உங்களுக்கு? இதற்கும் இப்ப நம்ம இந்த மாதிரி ஒரு உறவுகளுக்குள்ள ஒரு வெளியில வந்து வெட்ட வெளிச்சமா சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. அப்ப இவர் மேல இவருக்கு மரியாதை குறைச்சலா இருக்கிற மாதிரி தானே வெளியில தோணுது. நான் சொல்ல வர்றது பாக்குறவங்களுக்கு தெளிவா புரியும்னு நினைக்கிறேன். அப்ப வந்து ரெண்டுமே சமம் தான். இவர் சொன்னது தவறு அப்படிங்கிறதும், இவர் சொல்றதுக்கு எந்த விதமான பதிலும் கொடுக்காம அதை கடந்து செல்றதும் ரெண்டுமே சமமான ஒரு தவறாக தான் பார்க்கப்படுது. இவங்களுக்குள்ள பிரச்சனைக்குள்ள அந்த கட்சியுடைய தொண்டர்கள் பாதிக்கப்படுறாங்கங்கிற இடம்தான் ஃபைனலி, அதுதான் உண்மை. அதை தாண்டி இவங்க நடந்துக்கிறது ரெண்டுமே தவறாக தானே தோணுது.
இதுக்கான தீர்வா என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விட்டு கொடுத்து போகிறது தான் தீர்வாக இருக்கும், வேற என்ன? விட்டு கொடுத்து போகிறது தான். அப்படி ஒருவேளை அவர் வந்து இவரை கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னு திரு Ramadoss நினைச்சிருந்தாருன்னா இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். அங்கே ஏதோ ஒரு இடத்துல தன் மகன் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கிறதுனால தான் எந்த இடத்துலையுமே அவரை கட்சியை விட்டு வெளியில் இருக்கிற நபராக பார்க்காம அந்த கட்சியில் எப்படியாவது அவங்க அவங்க சொல்கிறத கேட்டு அவங்க உள்ளே இருக்கணுங்கிற ஒரு வலுவான ஒரு எண்ணத்தில் தான் இன்னமும் அவர் செயல்படுறதா நம்ம பார்க்குறோம். அப்படி இவரை வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சிருந்தா ஃபஸ்ட் டைமே அந்த மாதிரியான ஒரு அறிக்கையோ அந்த மாதிரி ஒரு கட்சி நடவடிக்கையோ நீக்கிறோங்கிற கட்சி நடவடிக்கையோ எடுத்திருக்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தா 31ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருந்ததை கூட எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் டைம் கொடுக்குறோன்னு சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னா அவர்களுக்கு இவர் வரணுன்ற எண்ணமும் ஒரு கட்சியில் வந்து திரும்ப நல்ல முறையில் செயல்படணுங்கிற எண்ணமும் இருக்கிறதா தெரியுது. ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டு தீர்வுக்கு வரணும். தீர்வுக்கு யாராவது ஒரு பக்கம் விட்டு கொடுத்து போனால் தானே பிரச்சனை தீரும். ரெண்டு பக்கம் இருந்தாங்கன்னா அதனால் எந்த பிரச்சனையும் தீராது. பார்ப்போம், 10ஆம் தேதிக்குள்ளே அவர் எதுவும் அவரோட இதை கருத்து தெரிவிக்கிறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் நான் மறுபடி மறுபடி சொல்கிறது வந்து ஒரு கட்சியோ ஒரு அமைப்போ ஒரு இயக்கமோ எதுவாக இருந்தாலும் சிதறி போகிறது, அது வந்து சரிஞ்சு போகிறது அப்படிங்கிறது மிக சுலபம். அதை உருவாக்குறது, அது ஒரு அளவுக்கு உருவாக்குறதுங்கிறது மிக மிக கடினம். அதனால் அந்த கடினமான காலத்தில் உங்கள் கூட பயணித்த தொண்டர்களுக்காகவாவது நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத நான் இங்கே அவங்கள்ட்ட ஏன்னா நான் அந்த கட்சியில் இருந்திருக்கேங்கிறதன் அடிப்படையில் இதில் ஒன்றும் தவறு இல்லை. நம்ம எந்த கட்சியில் இருந்தாலும் அரசியலில் வந்து யாருக்காக இருந்தாலும் ஒரு இருந்த கட்சி அப்படிங்கும்போது அதுக்கு நாம் விரும்புகிறத சொல்கிறதுல எந்த தவறும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் கட்சி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்லாம் பதில் சொல்லுவாங்க. அது கட்சி உங்கள் கட்சியாக இருந்தாலும் அங்கே பயணித்தவர்கள் பலர் வந்து எனக்கு சகோதரர்களாக சகோதரர்களாக பழகுனாங்க அப்படிங்கிறதன் அடிப்படையில் என்னோட கருத்தை நான் அதை வைக்க விரும்புகிறேன்.
நிச்சயம் மேம். இந்த டாபிக் பத்தி பல பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அது எல்லாத்தையுமே கிளாரிஃபை பண்ணிட்டீங்க. நன்றி மேம்.
Thank you.